இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 3/2/2026 தை 20 பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை. இன்று துவிதிகை, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் அச்சம், கடகம் எதிர்ப்பு, சிம்மம் வரவு, கன்னி பாராட்டு, துலாம் செலவு, விருச்சிகம் ஆதாயம், தனுசு சுபம், மகரம் புகழ், கும்பம் அன்பு, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.